ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமுருகன் கரோகரா, வெற்றிவேல் முருகன் அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி அறுபத்தி ஐந்தில் KANDHAR ALANKARAM பாடல் அறுபத்தி நான்கு பட்டிக்கடாவில் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
பட்டிக்கடாவில் வரும் அந்தகா உன்னை பாரறிய வெட்டி புறங்கண்டு அலாது விடேன். வெய்ய சூரனைப் போய் முட்டிப் பொருத செவ்வேல் பெருமாள் திருமுன்பு நின்றேன். கட்டிப் புறப்படடா சக்திவாள் எந்தன் கையதுவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் அறுபத்தி நான்கு பட்டிக்கடாவில் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. திருட்டுத்தனமுடைய எருமை கடாவின் மீது வருகின்ற இயமனை உலகம் முழுதும் அறியும்படி உன்னை துண்டம் செய்து புறம் கொடுத்து ஓடுமாறு செய்வதல்லாமல் விடமாட்டேன். வெப்பத்தையொத்த கொடியனான சூரபத்மனை தாக்கி போர் செய்த சிவந்த வேலாயுதத்தை உடைய திரு முருகப் பெருமானது சன்னதியில் நின்றேன். உன்னுடைய ஆயுதங்களை எல்லாவற்றையும் கட்டிக்கொண்டு நீ வெளிப்படா. சக்தியாகிய வாள் எனது கையில் உள்ளது என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை உங்களுக்கு ஆங்கில வரிகளில் கொடுப்பதில் பெருமைப்படுகிறேன். The song number sixty-four of KANDHAR ALANKARAM Pattikkadavil lyrics in English with the voice of Sri L. Vasanthakumar M A.
பட்டிக்கடாவில் வரும் அந்தகா உன்னை பாரறிய வெட்டி புறங்கண்டு அலாது விடேன். வெய்ய சூரனைப் போய் முட்டிப் பொருத செவ்வேல் பெருமாள் திருமுன்பு நின்றேன். கட்டிப் புறப்படடா சக்திவாள் எந்தன் கையதுவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.